டைம் என்ன ரொம்ப லேட் ஆச்சுல?
தெரியலையே.
கொஞ்சம் வழி விடுங்க.
இங்க பாருங்கண்ணா, நாங்க தான் முதல்ல வந்தோம். போய் லைன்ல நில்லுங்க.
ஏமா தள்ளி நில்லுமா, சார் உள்ள போட்டோம்.
சாரி சார், யாருன்னு தெரியாம.
வாங்க.
சாரி சார், யாருன்னு தெரியாம பேசிட்டேன்.
பரவாயில்ல, பிஎஸ்சி அட்டஸ்டேஷன் தானே?
ஆமா சார்.
ஒரிஜினல் எங்க?
இங்க இங்க இங்கேயும்.
கரெக்டா இருக்கா? அண்ணா, இவருக்கு அண்ணன் தம்பி யாராச்சும் இருக்காங்களா?
இல்ல, என்னாச்சு?
இல்ல, இவர மாதிரியே ஒருத்தர் எங்க வீட்டுக்கு கட்டிட வேலைக்கு வந்தாரு.
அட, அது இவர்தாம்மா. இப்போ இருக்கிற பசங்க காசு கொடுத்து ஜிம்முக்கு போறாங்க, ஏன் தெரியுமா? உடம்ப ஏத்துறதுக்கு. ஆனா எங்க சோமன் சார் இருக்காரே, கட்டட வேலை கூப்பிடும் போது ஜிம்முக்கு போறதா நினைச்சு வேலைக்கு போவாரு. அந்த வேலைக்கு போகும்போது காசே வாங்க மாட்டாருன்னு கேள்விப்பட்டேன். இவரு ஜூனியர் இயற்கை ஆர்வலர், அவரோட சிஷ்ய. சப்பலாங்கல் போட்டுதான் தண்ணியே குடிப்பான்.
ரொம்ப லேட்டா இருக்கும். சீக்கிரமா வா.
நான் அப்பவே சொன்னேன் இந்த மரத்தை வெட்டிடலான்னு.
வெறும் மரம் தானே.
இப்ப
வணக்கம் வணக்கம். மகளிர் அமைப்பு வந்திருக்கா? வணக்கம். என்னாச்சு?
பிரசிடென்ட் சார், இத பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
ஓ, என்ன ஒரு ஃபினிஷிங் இந்த மரம். இல்ல, இதெல்லாம் இயற்கையோட அதிசயம் தான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்?
இந்த மரம் ஆபாசமா இருக்கு, இதை வெட்டி எடுக்கணும் சார்.
ஏதாவது கெமிக்கலை மிக்ஸ் பண்ணி ஊத்தினாலே அதெல்லாம் போயிரியா?
சோமன், அந்த மரத்தை வெட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கானுங்க.
தள்ளுடா.
சார், நாங்க என்ன சொல்ல வரோம்னா, இந்த மரமே வேணான்றோம்.
இப்போ நீங்க என்ன சொல்றீங்க? இதை நாம வெட்டி எடுக்கணும்னு சொல்றீங்க, அதானே?
அந்த இடத்த மட்டும் வெட்டினா மறுபடியும் வளராதா?
அப்ப என்னதான் பண்றது?
அப்ப மொத்தமா வெட்டிலான்றீங்க, அதானே?
அதான் சோமனே சொல்லிட்டார்ல, மொத்தமா வெட்டிடலாம்.
கரெக்ட்
சார். யார் என்ன சொன்னாலும் மண்டைய மண்டைய ஆட்டாம சொந்தமா முடிவெடுங்க சார். நீங்க
எப்பா இயற்கை ஆர்வலர் சோமா, ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தா பொண்ணுங்களோட ஃபீலிங் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இந்த மரம் இப்படி இருக்கிறதால அதுக்கு ஒண்ணும் பாவாடையெல்லாம் கட்டி மறைக்க முடியாது. இதெல்லாம் அப்பப்ப வெட்டி எடுத்துடணும். பொண்ணுங்க குழந்தைங்க நடமாடுற இடம் இது. இந்த ஏ சர்டிபிகேட் மரத்தெல்லாம் வச்சிட்டு இருக்க முடியாது, வெட்டி கடாசனம்.
அப்ப ஒண்ணு பண்ணலாம், இந்த விஷயத்தை நானே பொறுப்பெடுத்துட்டு முடிச்சு கொடுத்துறேன்.
அப்படியா?
ஆ
அப்ப சரி, பாத்துக்கலாம்.
ஆ பாத்துக்கலாம். ஆ பாத்துக்கலாம்.
நாம இது வரைக்கும் எவ்வளவோ உண்ணாவிரதங்கள் பார்த்திருப்போம். ஆனா இங்க நடக்கிறது இப்ப புதுமையான உண்ணாவிரதம். அலுவலகத்துக்கு முன்னாடி இருக்கிற மரத்தை வெட்ட சொல்லி ஒரு சாரரும், வெட்ட கூடாதுன்னு சொல்லி இன்னொரு சாரரும், அந்த மரத்து மேலேயே வீடை கட்டி அதை வெட்டக்கூடாதுன்னு ஒருத்தர் போராடிக்கிட்டு இருக்காரு.
மேஸ்திரி வேலைக்கு வந்த பையன் தானே
இந்த அலுவலகத்தோட அதிகாரி.
ஆமாமா, ஆள் நல்லா தான் இருக்கு.
கவர்மெண்ட் வேலை இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு மேஸ்திரி வேலைக்கு வந்தான்? பணம் சம்பாதிக்கிறதுக்கு இப்படி எல்லாமா பண்ணுவாங்க?
விடமாட்டோம், விடமாட்டோம், மரத்தை வெட்ட விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்,
நியூஸ் பாத்தியா நீ? அந்த ஆள் என்ன மரத்துக்கு மேல உட்கார்ந்து போராட்டம் பண்றான்?
ம், பாத்துட்டு தான் இருக்கேன்.
போராடுவோம் போராடுவோம்,
இறுதி வரை போராடுவோம். இந்த ஆள் பைத்தியம் போலடி.
போராடுவோம் போராடுவோம், இறுதி வரை போராடுவோம்.
அக்கா, அவன் இப்ப வீட்டுக்கு வந்துருவானா?
அவன் வரமாட்டான், நீ தைரியமா பண்ணு.
கண்டிப்பா வரமாட்டான். கூட்டத்தை பாத்தீங்கல்ல, கூட்டத்தை பார்த்தாலே குஷி ஆயிடுவான்.
அப்படின்னா எனக்கு இன்னொரு பிளேட் செஞ்சு எடுத்துட்டு வாங்க.
மொபைல் போன்ல சிக்னல் கிடைக்காதனால லேண்ட்லைனை மேல எடுத்துட்டு போய் வேலைக்கு எந்த தடையும் வராத மாதிரி வேலையை பார்க்கும் இப்பேற்பட்ட அதிகாரியை நாம் இதுவரை பார்த்ததே இல்லை.
சோமனா புடிங்க.
சார், இந்த மரத்தை வெட்டணும்னு நினைக்கிறத பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மரத்தை ஒரு எவல்யூஷனரி பயாலஜிஸ்ட் கிட்ட விட்டுடணும். ஏன்னா இந்த மரம் ஒரு பரிணாம வளர்ச்சி. இன்னைக்கு இது இப்படி இருக்கு, நாளைக்கே கண்ணு மூக்கு காதுன்னு வந்து ஒரு மனுஷனா மாற வாய்ப்பு இருக்குல்ல. இல்ல நம்மளும் இப்படிதானே இவால்வ் ஆகி வந்தோம். அப்படிதானே?
அடுத்தடுத்து இதை பத்தின செய்திகளை தெரிந்து கொள்ள சேனலுடன் இணைந்திருங்கள்.
Hello agriculture office, hello agriculture office, hello agriculture office, Sunny, hello agriculture office.
என்ன சார்?
அவர் தான் வேளாண்மை அதிகாரி, அங்க போங்க.
Hello agriculture office, Sunny.
ஆ, என்ன சார்?
தினகரன் சார் ஃபீல்டோட ஃபைல் வேலை என்னாச்சு?
இப்ப ரெடி ஆயிரு சார். பைத்தியக்காரன்.
ராஜம்மா, அந்த செடி நல்லா இல்ல, வேற செடி கொடுங்க. என்ன நீங்க? Hello agriculture office.
Sir, நான் பிஓ ரிஞ்சு.
ஆ, பொறிஞ்சு சொல்லுங்க.
நான் இங்கே தான் இருக்கேன் சார்.
ஆ, பார்த்துட்டு இருக்கேன். விஷயம் என்ன?
சார், நான் பிடெக்ல ஃபெயில் ஆயிட்டேன், நாற்பத்தெட்டு அரியர். எனக்கு அப்பா முன்னாடி வாழ்ந்து காட்டணும்.
அதுக்கு
மூணு மாசத்துல விவசாயம் பண்ணி பணக்காரன் ஆகுற மாதிரி ஏதாவது வழி இருக்கா? மண்ணுக்காக உயிரை கொடுக்க முடிவு பண்ணிட்டேன்.
அப்போ மண்ணுக்கே உயிரை கொடுத்துட்டு நல்லா இருக்கும்பா. Hello agriculture office.
Hello Soman சாரா?
ஆமாங்க, சொல்லுங்க.
சார், உங்க போராட்டத்தை பார்த்து வியந்து பாராட்ட தான் கூப்பிட்டேன்.
சரி, பாராட்டுங்க.
ஸ்ட்ரைக் சூப்பருங்க, பிரமாதம். சொல்ல வார்த்தையே இல்ல.
சொல்ல வார்த்தை இல்லைன்னா எதுக்குங்க கால் பண்றீங்க?
ஐயோ சாரி சார், அப்ப நான் வச்சிரவா?
ஆ சரி.
சோமண்ண, நான் வெயிட் பண்ணவா?
ஆ வேண்டாம் வேண்டாம்.
அப்ப கிளம்புறேன், நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ சரிடா.
ஆ.
Hello agriculture office, யார் பேசுறீங்க?
சார், நான் காலையில கால் பண்ணேனே, உங்க ஃபேன்.
ஓ, அதுக்குள்ள என்னோட ஃபேன் ஆயிட்டீங்களா?
ஆ,
உங்களுக்கு என்னங்க வேணும்?
எனக்கு எதுவும் வேணாம்.
பின்ன
ஆனா இந்த டைம்ல மரத்து மேல தனியா உட்கார்றது ரிஸ்க் இல்ல, அதான் கூப்பிட்டேன்.
என்ன ரிஸ்க்கு? உலகம் ஃபுல்லாக குரங்குங்க மரத்து மேலே தானே வாழ்ந்துட்டு இருக்கு. அதுங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே.
ஓ, அதனாலதான் நீங்களும் மரத்து மேல ஏறி உட்காந்துட்டு இருக்கீங்களா?
என்ன சொல்ல வரீங்க?
ஐயோ, நான் எதுவும் சொல்ல வரல.
நீங்கள் இந்த லோக்கல் மாதர் சங்கத்தை சேர்ந்தவங்க தானே? என் போராட்டத்தை ஸ்டாப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க? ஆ?
ஐயோ, அதுக்கெல்லாம் ஒண்ணும் நான் கால் பண்ணல. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாமேன்னு தான் பண்ணேன். வேண்டான்னா சொல்லுங்க, இனிமே கால் பண்ணல. சாரி.
ஹலோ ஹலோ, யாராவது இருக்கீங்களா? காலையில் கால் பண்ண பொண்ணு தானே?
பொண்ணா? நான் உன் அம்மா பேசுறேன்டா.
ஓ, நீயாம்மா? என்ன விஷயமா?
ஏன்டா உனக்கு போராட்டம் பண்றதுக்கு வேற எங்கேயுமே இடம் கிடைக்கலையா?
இதை சொல்லவா கால் பண்ண? நான் இப்போ போய் தூங்க போகிறேன்.
ஏண்டா ஏதாவது சாப்பிட்டியா நீ?
அம்மா, இது உண்ணாவிரதம்மா.
இந்த போராட்டம் இன்னைக்கு முடிஞ்சிடுமா? நீ வருவன்னு உனக்கு பிடிச்ச கீரை பொரியல் செஞ்சு வச்சிருக்கேன்டா.
ஓ, பெரிய கீரை பொரியல்.
இருபத்தி நாலு மணி நேரமும் கீரை பண்ணு கீரை பண்ணுன்னு என் உயிரை வாங்கிட்டு இருப்ப. இப்ப என்ன ஆச்சு? கீரை பிடிக்காம போயிடுச்சா உனக்கு?
ஆமா, பிடிக்கும். ஹலோ ஹலோ அம்மா.
ஹலோ.
ஹலோ அம்மா. பிடிக்கும் பிடிக்கும் தான் சொல்லிட்டேன்ல.
எனக்கும் உங்களை பிடிக்கும்.